ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
ஜம்மு பகுதியில் தொடர்ந்து நடந்து வரும் தாக்குதல்கள் மத்திய அரசுக்கு பெரும் சவாலாக மாறியுள்ளது. பாதுகாப்புத்துறை அமைச்சர் Rajnath Singh பயங்கரவாத தாக்குதல்களை எதிர்கொள்வது குறித்து தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல், ராணுவ தளபதி உள்ளிட்டோருடன் அவசர ஆலோசனை நடத்தியிருந்தார். முன்னதாக பயங்கரவாத தாக்குதல்களை முறியடிக்க ஜம்மு எல்லையில் ஒட்டியுள்ள கிராமங்களில் இருந்து 960 பேர் கொண்ட சிறப்பு படையை ஜம்மு காஷ்மீர் போலீஸ் அமைத்திருந்தது. இப்பொழுது பயங்கரவாதத்தால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் இருந்து கூடுதலாக 19 சிறப்பு பயங்கரவாத எதிர்ப்பு பிரிவுகளை ஜம்மு காவல்துறை உருவாக்கியுள்ளது. இந்த 19 சிறப்பு பயங்கரவாத எதிர்ப்பு பிரிவுகளை பயங்கரவாதம் அதிகம் உள்ள 8 ஜம்மு மாவட்டங்களில் நிலைநிறுத்தப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஒவ்வொரு பிரிவுக்கும் ஒரு டெபுட்டி SP அந்தஸ்து கொண்ட அதிகாரி தலைமை வகிப்பார் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஜம்மு பகுதியில் உள்ள பீர் பஞ்சால் மற்றும் செனாப் மலைத்தொடர்களில் நடக்கும் தீவிரவாத தாக்குதல்களை எதிர்கொள்ள சிறப்பு பயங்கரவாத பிரிவினருக்கு அதிநவீன ஆயுதங்கள் வழங்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஜம்மு பகுதியில் கடந்த 32 மாதங்களாக 48 ராணுவ வீரர்கள் வீர மரணம் அடைந்துள்ளனர். கடந்த ஜூன் மாதத்தில் இருந்து ஜம்மு பகுதியில் தொடர்ந்து பயங்கரவாத தாக்குதல்கள் நடந்து வருகின்றன. சமீபத்தில் புதன்கிழமை நடந்த தாக்குதலில் ராணுவ கேப்டன் தீபக் சிங் வீரமரணம் அடைந்தார். இந்நிலையில் இந்த முக்கிய நகர்வு மேற்கொள்ளப்பட்டுள்ளது.